அது எல்லாம் வேண்டாம். காசு ஏதாவது தாங்க. 1 லட்சம் வேணுமா? 2 லட்சம் வேணுமா? எவ்வளோ வேணும் சொல்லுங்க. சொல்லுங்க, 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 சொல்லுங்க. சீக்கிரம் சொல்லுங்க. காய் கட் பண்ணின்னு பேசிட்டு இருக்கான். காய். போதுமா? ஏன் அவ்வளோ கம்மியாக கேட்குறீங்க? ரொம்ப கம்மியாக இருக்கே. இன்னும் கொஞ்சம் கேளுங்கம்மா. எங்கே போச்சு இந்த மஞ்சு? ஆளை காணோம். போதும் ஒரு நாளைக்கு சாப்பிட. கேஎஃப்சி. பரவாயில்ல விடுங்க. ஒரு 500 ரூபாய் சேர்த்து 1000 ரூபாவா அனுப்புகிறேன். எதுக்கு 500 ரூபா? ரொம்ப கம்மியாக இருக்குது. பரவாயில்ல, வச்சுக்கோங்க. ஒரு 1000 ரூபாவா அனுப்புகிறேன். சரியா? என்ஜாய்.
KFC chicken சாப்பிடணுமா? என்ன ஜீரோவில் காமிக்குது? என்ன இதெல்லாம் எப்படி காலையில ஸ்கூல் இருக்குல்ல, இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது வேணாமா?
அது மட்டும் போட்டு விடுமா, என்னம்மா?
அது அவ்வளோ சவுண்ட் வருது இல்லை, எப்படி பேச முடியும்?
சவுண்ட் வராதுமா, ரெண்டுல தாம்மா இருக்கும்.
வெயிட் பண்ணு, நான் உள்ளே போயிடுறேன்.
இன்னும் அவ்வளோ இருக்கு.
எதுக்கு பெர்ஜிட்டை போத்தின்னு இருக்கிற?
எனக்கு அந்த மாரி தான் பிடிக்கும்.
இந்த வேக்காட்லையா?
F8 போட்டு ஃபுல்லா வைக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
ம். இது வச்சா ஏன் இப்படி ஆகுது?